இவன் தான் இந்த எஸ்ஐ.
தூத்துக்குடி deputy police commissioner, deputy commissioner police திரும்ப தூத்துக்குடி. வெறி பிடிச்ச சிங்கம் மாதிரி நிக்கிறேன் பாரு. நைட்டில் ஒரு ஆஸ்பத்திரி தொடங்குறேன்.
ஆஸ்பத்திரி கிடையாது, ஆபரேஷன்.
ஆபரேஷன் தொடங்குறேன். கன்னியாகுமரி வரையிலி தூத்துக்குடியிலிருந்து
நைட் ஒரு ஆபரேஷன் தொடங்குறேன். தூத்துக்குடியில இருந்து கன்னியாகுமரி வரையும் ஒரு பையன் வெளியே வரக்கூடாது அப்படிங்க.
நைட்டு ஆபரேஷன் தொடங்குறேன். ஒரு கன்னியாகுமரியிலிருந்து தூத்துக்குடியிலிருந்து ஒரு பையன் வெளியே வரக்கூடாது. கன்னியாகுமரியிலையா? கன்னியாகுமரியில ஒரு ரவுடி இருக்கிறான், நம்ம மயில் வாகன் ரவுடி. இந்த மயில் வாகன சிங்கத்தை பார்த்ததில்ல. அந்த மயில் வாகன ரவுடிய நேரடியா பார்த்தனா சுட்டு பொசுக்கி உப்புன்னு ஊதிடுவேன்.
என் கட்ட விரல்ல கரிய பூசினவன் காக்கி சட்டையில கரிய பூச.